மாதிரி வச்சு தைரியம் வந்து நான் அதில் Allah Akbar Allah

நேர செம்மி நேரம் செம் விடு ரெண்டல நிஷ எவ நல்ல எவனா நல்ல விதங்க சிகிச்சை கொடுத்து தொடுவாங்க ஏழு நிமிஷம் ஜிஹி சௌர

చూసా గారు కొండపల్లి గ్రామం గ్రామం ప్రకాష్ మార్కాపురం మండలం ప్రకాశం వాళ్ళ చెప్పి ఏ రెండు విషయాల్లో చెప్పండి చేసుకున్నాను మీ ரெண்டை செல பதக்கொண்டு ரவுண்டி இரவெய் தொண்ட் வந்தாலும் ஏழவ ரெண்டு நிமிஷம் ஐந்து செலுத்தி எதவ